இந்த நொங்கு சீசன் வந்தாலே நானும் எங்க பசங்களும் கொடுவா கத்தி எடுத்துன்னு கிளம்பிடுவோம் நொங்கு வெட்ட. என்னடா இவனுவ எப்ப பாரு நொங்கு வெட்டுற வீடியோவே போடுறானுவா அப்படின்னு சொல்லிட்டு தானே பாக்குறீங்க. ஏன்னா இந்த நொங்கு வருஷத்துல ஒரு டைம் தான் காய்க்கும். அதுவும் இந்த வெயில் அதிகமா அடிக்கிற டைம்ல தான் இந்த நொங்கு காய்க்கும். அது மாதிரி டைம்ல இந்த நொங்கை வெட்டி சாப்பிட்டாக்கா நம்ம உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி கிடைக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்தந்த சீசன்ல கிடைக்கிற பொருளை அந்தந்த சீசன்ல சாப்பிட்டாக்கா எந்த ஒரு நோய் நொடியுமே வராது நமக்கு. நாங்களும் வெட்டின நொங்க எல்லாத்தையும் கொடுவா கத்தியால சீவலாமேன்னு சொல்லிட்டு நானும் ஒரு நொங்கை எடுத்து சீவி பார்த்தேன் பாருங்க. உள்ள பாக்குறதுக்கு சூப்பரா இருந்துச்சு. டேய் இருங்கடா, முதல்ல அண்ணன் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு நானும் அந்த நொங்கை எடுத்து சாப்பிட்டேன் பாருங்க. உண்மையாலுமே சூப்பரா இருந்துச்சு. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இது மாதிரி நொங்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது மாதிரி வெட்டின நொங்க எல்லாத்தையும் சீவி வச்சுட்டோம் நாங்க. ஏன்னா நானும் எங்க பசங்களும் எந்த ஒரு பொருளா இருந்தாலும் எப்போதுமே ஒத்துமையா தான் சாப்பிடுவோம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இது மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒத்துமையா சாப்பிடுறது பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னுடைய தங்கச்சியும் நானும் சாப்பிடுறேன் ப்ரோ, என்ன வீடியோ எடுன்னு சொல்லிட்டு சொல்லிச்சு. சரி அதை வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா நொங்க வச்சு ஜாலியா விளையாடி நிக்குதுங்க என் தங்கச்சி. இது மாதிரி வெட்டின நொங்க எல்லாத்தையும் நானும் எங்க பசங்களும் ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். இந்த நொங்க எங்க பசங்க சாப்பிட்றத பார்த்தாக்கா உங்களுடைய வாய் கூட உச்சி கொட்டும், அதை நீங்களே பாருங்க. நீங்களும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்க ஊர்ல இருக்கிற மரத்துல ஏறி நொங்கு வெட்டி சாப்பிடுங்க. அப்படி இல்லாதவங்க ரோட்டு ஓரத்துல நிறையவே நொங்கு விற்பாங்க, அதை கூட வாங்கி சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது.